Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸை எப்படி நம்ம ப்ராப்பராக வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான துணிகள் வந்து எது எது அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். தேவையில்லாத துணிகளை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறப்ப நமக்கு ஒரு சின்ன கழுத்தாக இருந்தது அப்படின்னா ஒரு 4-5 கிராஸ் பீஸ் நம்ம வச்சோம்னா போதும். அதுவே கொஞ்சம் பெரிய கழுத்தாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு 6 பீஸ் 7 பீஸ் அந்த மாதிரி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஜாயின் பண்ணி நம்ம கையோட அதில் இருக்கிற பிசுறு, இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டி வந்து தைச்சிக்கலாம். பட்டி தைக்கும் போது இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் நமக்கு துணி வந்தது அப்படின்னா ஓகே. ஆனால் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் வந்தாலுமே உள்ளார எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கிளாத் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணுவேன். அந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு கஸ்டமருக்கு போடுறப்ப ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கப் சைஸு கீழே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபிட்டிங்காகவும் ஸ்டிஃபாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில ஏஜ் பீப்புள்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதனால அவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் மெல்லிஸாக அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட தைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட விருப்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ப்ளவுஸ்லேயே வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சிடலாம். நம்ம எப்பயுமே வந்து ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம எந்த மெத்தடில் தைப்போமோ அந்த மெத்தடில் தான் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஆனால் வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து துணி வாங்கும் போதே உங்களுக்கு பட்டிக்கெல்லாம் எம்மிங் பண்ணலாமா, இல்லை தையல் போடலாமா, கழுத்து எம்மிங் வேணுமா, தையல் வேணுமா, எந்த மாதிரி போடுவீங்க, உங்களுக்கு வேறு இதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ப்ளவுஸோட பின் தட்டு வந்து நம்ம தைச்சிக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ரொம்ப கம்மியாகவும் துணி விடாதீங்க, ரொம்ப அதிகமாகவும் துணி விடாதீங்க. ஓரளவுக்கு மீடியமாக ஒரு 1 இன்ச் 1.25 இன்ச் அந்த அளவுக்கு விட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா நான் கீழே வந்து இன்னொரு தையல் போடுவேன், அதையும் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம ப்ளவுஸோட டாட் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ப்ளவுஸில் டாட் பிடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வந்து டாட் பிடிப்பேன். அப்படி பிடிக்கிறப்ப நம்ம வந்து கரெக்டாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ப்ளவுஸில் நமக்கு முடிஞ்ச வரையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 இடத்துல தான் மிஸ்டேக் வரும். அந்த 4 இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று கப் ஷேப் கரெக்டாக இருக்கணும், அது சரியாக இல்லைன்னா மிஸ்டேக் வரும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸ் வர்றது, அதுக்கப்புறமே ஆம்கோல் கிட்ட நமக்கு சுருக்கம் வர்றது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் வந்து வரும். அதையெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு அந்த இடத்துல ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வரவே வராது, அது மிஸ்டேக்காக தான் இருக்கும். இந்த நாளையுமே நம்ம சரி பண்ணி கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து அடிக்கடி வந்து வருவாங்க. அவங்களும் வந்து இன்னும் 4 பேர்த்துக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ப்ளவுஸில் தேர்ட் டாட் வந்து நான் மார்க் பண்ணுறேன். ப்ளவுஸில் டாட்ஸ் எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கே தான் வந்து மார்க் பண்ணுறது. சேம் வந்து அதே மாதிரியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ப்ளவுஸுக்கும் ஒரு டாட்டுக்கும் இன்னொரு டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். கஸ்டமர் வந்து கொடுத்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த டாட்ஸ் எல்லாமே ரொம்ப பக்கமாக வர வர நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து கொஞ்சம் கூராக வரும். டாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் தள்ளி தள்ளி வர வர அந்த ஷேப் வந்து கொஞ்சம் கூர் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி வந்து வரும். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த கப் ஷேப் ரொம்ப கூராக இருக்கிற மாதிரி இருக்குது, அது அந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் வந்து இது ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, அது கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்குறப்ப நம்ம அந்த டாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அந்த டாட் ஒர்க்கை நம்ம முடிச்சதுக்கு அப்புறமேலு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி வச்சு இதில் ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த 2 பட்டியோட அளவுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அது சரியாக இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஊக்கு பட்டி பெருசாகவும் பி பட்டி சின்னதாகவும் வர்றதுக்கான வாய்ப்பு அதனால தான். நம்ம கிராஸ் பீஸ் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு முன்பாகம் வந்து கிராஸில் கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாரியே அது வந்து கொஞ்சம் லூஸான மாதிரி தான் இருக்கும். இப்போ பட்டிக்கு எல்லாமே 2 தையல் போட்டுட்டு அதே மாதிரி டாட் பிடிச்சதுக்குமே வந்து 2 தையல் போட்டுருங்க. அடுத்தது நம்ம திருப்பியும் இன்னொரு தடவை வந்து பட்டி தைச்சதுக்கு அப்புறமேலு கொக்கி பீஸும் வி பீஸும் வைக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு துணியை வந்து இழுக்காமல் அப்படியே நீங்கள் தைச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமே அதை திருப்பி விட்டுட்டு அது மேலேயே வந்து ஊசியோட இன்னொரு தையல் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம மடிச்சிடலாம். மடித்து ஒரு 2 ஃபோல்டிங் வர மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் வைக்காதீங்க, ரொம்ப சின்னதாகவும் வைக்காதீங்க. ஒரு 3/4 இன்ச் அளவுக்குள்ளார வந்து வச்சிங்க அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அது மேலேயும் நான் வந்து ஒரு ஊசியோட தையல் போடுறேன். ஏன்னா அந்த ஊக்கு பீஸ் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா we piece வச்சிடலாம். வி பீஸ்க்கு பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. அந்த பேக் சைட்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இப்படி முன் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங், ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங், ரெண்டு ஃபோல்டிங் வர மாதிரி சேம் வந்து கொக்கி பீஸ் வந்து என்ன சைஸில் வச்சோமோ 3/4 இன்ச்சுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதே 3/4 இன்ச்சுக்கு இந்த வி பீஸும் வைக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் மடிச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு கீழே தையல் போட்டு அப்படியே கொண்டு வந்துடுங்க. அப்புறம் ஒவ்வொரு வியாக நம்ம வந்து போட்டுக்கலாம். வி போடும்போதும் அப்படிதான் அந்த 5 வியுமே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அந்த டிஸ்டன்ஸில் வந்து இருக்கணும். ஒன்று பக்கமாகவும் ஒன்று தூரமாகவும் அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்காது. பிளவுஸ் போடும்போதும் ஓப்பன் வந்து ஒவ்வொரு இடத்துல சின்னதாக பக்கமாகவும் ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பெருசாகவும் ஓப்பன் பெருசாகவும் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டையும் இது மாதிரி ஒன்று போல் வச்சு பார்த்துக்கோங்க. இதில் லைட்டாக வந்து கொக்கி பீஸ் மட்டும் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் நான் இந்த மாதிரி வந்து ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஷோல்டர் கிட்ட நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கிளாத் வந்திருந்தாலும் அது வந்து அந்த சைட் கை தைக்கிற பக்கம் தான் நம்ம வந்து விடணும். இந்த ஷோல்டர்கிட்ட நம்ம வந்து கரெக்டாக தான் நம்ம வந்து ரெண்டையும் ஒன்று போல் வச்சு இந்த மாதிரி தைச்சுக்கணும். நம்ம தைக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து விட்டுருப்போம், ஒரு 1/4 இன்ச் அந்த அளவுக்கு. அந்த அளவில் வந்து நம்ம தைச்சிடணும். தைச்சிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி வந்து கழுத்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொக்கி பீஸ்க்கு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க, வி பீஸ்க்கு வி பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி கழுத்து சரியாக இருக்குதா அப்படின்னு வச்சு பார்த்துக்கோங்க. இது நேர் கட்டிங்காக இருந்தது அப்படின்னா நம்ம சேம் கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுறலாம். சப்போஸ் கிராஸ் கட்டிங்காக இருந்தது அப்படின்னா ஒரு நூல் அளவுக்கு கழுத்தை டைட் பண்ணியே நீங்கள் வந்து தேயுங்க. அவங்க போட போட அவங்களுக்கு அந்த கழுத்து லூஸ் வந்து சரியாக போயிடும். அடுத்தது இன்னொரு கழுத்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணதில் இன்னொரு தையலும் நம்ம போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரொம்பவும் ஏத்தியும் தாத்தியுமா இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரே சைஸில் கட் பண்ணினோம் அப்படின்னா இப்படி நம்ம வச்சு தைக்கும் போதும் அந்த ஒரே சைஸையே மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 1 இன்ச் அளவுக்கு வந்து கிராஸ் பீஸ் வர மாதிரி தான் கட் பண்ணியிருக்கிறேன். அதே அளவில் வந்து நான் 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். அந்த 1/4 இன்ச் அளவுலேயே வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சு தைச்சது, அதுக்கப்புறமேலு வந்து அந்த கிளாத்தை அப்படியே மடித்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்படி போடும்போது நம்ம திருப்பியும் வந்து இதை மடித்து இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போடுவோம். அப்போ எந்த டிஸ்டன்ஸில் நம்ம வந்து தையல் போடுவோமோ, 1/4 இன்ச் அளவுக்கு தான் விடுவோம் அப்படின்னா அந்த 1/4 இன்ச் அளவில் நீங்கள் வந்து மடிக்கணும். அப்போ தான் பின்னாடி வந்து துணி எக்ஸ்ட்ராவாக வெளியில் தெரியாமல் அந்த ரெண்டு தையலுமே கரெக்டாக அந்த தையலுக்குள்ளால அடங்கும். அது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான். அதெல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னா ப்ளவுஸே வந்து ரொம்ப அழகாக தெரியும். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலே எவ்வளோ perfect நம்ம வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளே வந்து நம்ம ப்ளவுஸை பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம பிளவுஸ் தைக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் எல்லாமே வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு எப்படி தைச்சா கரெக்டாக வரும் அப்படின்னு தெரியும். இதை இப்படி தைச்சிருந்ததுக்கு பதிலாக இப்படி தைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ, இதை இப்படி கரெக்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து அந்த ஃபஸ்ட்டு நம்ம பிளவுஸ் தைக்கிறப்ப இந்த கரெக்ஷன் எல்லாமே வந்து பார்க்கணும். அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் எப்பயுமே பிளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பெரிய வந்து டிப்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கான சேஞ்ச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். நீங்கள் முதல்ல எப்படி தைச்சிருந்தீங்க, இப்போ எப்படி தைக்கிறீங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். இப்போ நம்ம வந்து கழுத்து தையல் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது கை தைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த ஷோல்டர்லேருந்து முன்தட்டு பின்தட்டு ரெண்டுமே வந்து கரெக்டான அளவில் இருக்கான்னு ஒரு தடவை வச்சு பார்த்துக்கிட்டு அதில் துணி ஏதாவது அதிகமாக இருக்கா, முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம வந்து கை வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். கை எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி வந்து தைப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சென்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே சென்டர்லேருந்து பாதி தைச்சிட்டு திருப்பியும் திருப்பி விட்டுட்டு பாதி வந்து தைச்சிப்பேன். அதுக்கப்புறமே ஃபுல்லாக வந்து ஒரு தையல் வந்து லாஸ்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையுமே வந்து போட்டுக்குவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து கை வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு அந்த சென்டர் பாயிண்ட் வந்து மாறாமல் கரெக்டாக வந்து வரும். அதுக்காக தான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து அந்த பிசிறு இதெல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமே சைடு வந்து நம்ம பார்த்துக்கலாம். நம்ம கையிலிருந்து கீழே ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா, கீழே எண்டு பாட்டம் முடிக்கிற இடத்துலையும் வந்து கரெக்டாக ஈவனாக வருதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறக்காமல் செக் பண்ணி பார்க்கணும். முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் நம்ம கரெக்டாக பண்ணினாலே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். அதில் வந்து ஒரு சில பர்சன்டேஜ் வந்து நம்ம ஏதோ சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதை வந்து கட்டிங்கில் பார்க்காம விட்டதை ஸ்டிச்சிங்கில் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கஸ்டமருக்கு தாராளமாக வந்து அவங்க கேட்குற மாதிரி அவங்களோட ஃபிட்டிங்க்கு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அளவு ப்ளவுஸ் மட்டுமே போதும். அளவு ப்ளவுஸை வச்சு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து கஸ்டமருக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு விஷயத்த நம்ம வந்து கஷ்டம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அது நமக்கு கஷ்டமாக தெரியும். இல்லை இது ஒரு ஈஸி, ரொம்பவே ஈஸி, நம்மளால் முடியும், கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவோட நம்ம வந்து ஒரு வேலையை செய்யும்போது அது எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக தான் முடியும். நம்ம வந்து கரெக்டாகவே தைச்சாலும் நமக்குள்ளார ஒரு பயம் இருக்கும், நம்ம கரெக்டாக தான் தைக்கிறோமா அப்படிங்கிறத வந்து, இல்லை ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அந்த பயத்தை விட்டுட்டு கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். அப்படி நம்பினா மட்டும்தான் ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து பர்ஃபெக்டாக கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் நான் வந்து இப்போ சைட் ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். சைட் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலு எப்பயுமே சைட் ஜாயின் பண்ணும்போது இந்த சைடில் தைக்கும்போது வி பக்கம் தைக்கும்போது நமக்கு வந்து கீழேருந்து மேலே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே கொக்கி பக்கம் தைக்கும்போது கை கிட்ட இருந்து கீழே வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டிச்சிங் மெத்தட் இருக்குது. அது மாதிரி தான் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம அந்த ஒரே மெத்தட்லேயே ஸ்டிச் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே கை வந்து நான் அடுத்தடுத்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கும். இல்லை ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஒவ்வொரு மாதிரி ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மிஸ்டேக்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் எப்பயுமே நீங்கள் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அதுதான் உங்களுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இன்னொரு பக்கம் கையும் வந்து தைச்சிக்கிறேன். இப்படி தைக்கும்போது நமக்கு ஆம்கோல் கிட்ட இருந்து இந்த வி பக்கமோ குக்கி பக்கமோ வர டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் அந்த இடத்துல கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் இழுத்த மாதிரியும் லைன் லைனாக கோடு கோடாக வர மாதிரியும் துணி சுருங்கின மாதிரியும் வந்து தெரியும். நம்ம முதல்ல எந்தெந்த இடத்துல எப்படி மிஸ்டேக் பண்ணால் எந்தெந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வரும் ப்ளவுஸில் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து தைக்கிறதுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல இந்த தப்பு பண்ணுனா இது இந்த மாதிரி தான் மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் நம்ம வந்து தைக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டாட்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். டாட் பிடிக்கும்போது கரெக்டாக சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து டாட் போடுங்க. டாட் வந்து ரொம்பவும் பெருசாலாம் பிடிக்காதீங்க. பேக் சைடில் பிடிக்கிறது ஒரு 1/4 இன்ச் பிடிக்கிறீங்க, 1/2 இன்ச் பிடிக்கிறீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். அந்த 1/4 இன்ச் டு 1/2 இன்ச்சுக்குள்ளார முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து பார்க்குறக்கு பேக் சைடில் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து பெருசாக டாட் பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் இது பிசுறு எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு இதுக்கப்புறமே நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல் ப்ளவுஸும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே இந்த மாதிரி வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். பட்டிக்கிட்டையும் கைக்கிட்டையும் தனியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. நெக் ஷேப்பு, சைடு இதெல்லாமே வந்து கரெக்டாக வந்திருக்கு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.